Okay, welcome to Safa Physiotherapy and Rehab Centre, Ampang and Malaysia. இப்போ நம்ம வந்து ஒரு முக்கியமான ஆளை நம்ம சந்திக்க போறோம். இந்த பேஷண்ட் வந்து என்கிட்ட 4 வருஷத்துக்கு முன்னாடி சிவியர் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ, அந்த முட்டி வந்து தேஞ்சு போய் அதுக்கப்புறம் ஒரு ஸ்வெல்லிங்ல வந்திருந்தாரு. அண்ணனை இப்போ சந்திக்க போறோம். அண்ணன் பேர் சராபத் முனீர். இப்போ இவங்க வந்து நம்மள்ட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் பிசியோதெரபி தான் பண்ணாங்க. நான் நினைக்கிறேன் 3 months பண்ணாங்க. நான் இந்த ஸ்டோரி சொல்றது 4 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறமா 4 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறாங்க. பட் மைல்டு பெயின்ல தான் வந்திருக்கிறாங்க, ரொம்ப சிவியர் பெயின்ல. முன்னாடி அவங்களால வந்து நிக்க முடியாது, நடக்க முடியாது, சமணம் போட்டு உட்கார முடியாது, தொழுகிறதுக்கு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. ஒன்லி பிசியோதெரபி தான் பண்ணோம். பிசியோதெரபி பண்ணி அவங்க ஒரு 3 months physiotherapy பண்ணாங்க. நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவாரு. நம்ம சொல்றது அப்படியே டிசிப்ளினா ஃபாலோ பண்ணுவாரு. இது செய்யணும், இது செய்யக்கூடாதுன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணாரு. அதுக்கப்புறம் அவர் எப்படி 4 வருஷமா வலியே இல்லை அவருக்கு. ஸோ அவர் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா நல்லா அவர் வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இப்போ பாருங்க, நம்ம அவரை போய் சந்திப்போம். இப்போ உங்களுக்கு எவிடன்ஸா அவரே நம்ம இன்டர்வியூ பண்ணுவோம். வாங்க, அண்ணன் சராபத் முனீரப்ப நம்ம சந்திப்போம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ணன், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் பரக்காத்து.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அண்ணன் பேரு சராபத் முனீர். அண்ணா, என்ன வயசு இருக்கும் உங்களுக்கு?
இப்போ 67 வயசு வருஷம்.
67 வயசு. முன்னாடி என்கிட்ட வந்தது ஆர்த்ரைட்டிஸ், நீ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவாங்களே, மூட்டு எலும்பு தேய்மானமா வந்தீங்க.
ஆமாம்,
எந்த கால் ரொம்ப வலியா இருந்துச்சு? 2 காலுமா இல்ல ஒரு காலுமா?
ரெண்டு கால், ரெண்டு கால், ரெண்டு காலுமே.
2 காலும் நடக்க முடியாம இருந்தது. கால் வீங்கி இருந்துச்சு, உண்மைதானே?
ஆமாம் ஆமாம்,
ஓகே, அதுக்கப்புறம் நம்ம பிசியோதெரபி எல்லாம் பண்ணோம்.
பண்ணோம்.
ஓகே, இப்போ பிசியோதெரபி பண்ண பிறகு எப்படி இருக்குது? இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த பிரச்சனை? அதுதான் 4 வருஷத்துக்கு முன்னாடி.
இது வந்து 4-5 வருஷம் இருக்கும். வந்து வந்து பண்ணிக்கிட்டே இருந்தேன், ஃபிசியோ பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
சரி, பிசியோதெரபி பண்ணீங்க.
பண்ணிக்கிட்டு தான் மலை ஏறினேன் வலியோட வலியா.
எவரெஸ்ட் போனதாக கேள்விப்பட்டேன், பார்த்தேன், வீடியோவும் பார்த்தேன், அந்த போட்டோஸும் பார்த்தேன்.
ஆமாம். அது மாத்திரம் இல்லை, அது மாத்திரம் இல்லை, கிட்டாபால போய் மலேசியாவில் ஏசியாவில் பெருசு, அதை ஏறிட்டு அப்புறம் எவரெஸ்ட் போயிட்டு இதுக்கு போனோம்.
அல்ஹம்துலில்லாஹ், சூப்பர். கொத்த கினாபாலு. சரி,
நம்ம என்ன இந்தோனேஷியாவில் ரிஞ்சானின்னு ஒரு மலை, அங்கே போயிட்டு வந்து ரொம்ப தூரம்.
இந்தோனேசியா மலை போன பிறகு ரொம்ப வலி வந்துருச்சோ?
வந்தேன் அவங்கள்ட்ட வந்தேன்.
ஆமா, வந்து பாத்தீங்க. அதுக்கப்புறம் பிசியோதெரபி பண்ணோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முன்னாடி உங்களால சம்மணம் போட்டு உட்கார முடியாது.
முடியாது முடியாது
ஓகே, அதுக்கப்புறம் அத்தியாயத்துல உட்கார முடியாது தொழுகையில.
முடியாது முடியாது முடியாது.
இப்போ நான் வந்து உங்களுக்கு இப்ப வலி எப்படி இருக்குன்னு இல்ல, இப்ப அந்த 4 வருஷமா வலி இருந்துச்சா?
வலி வந்து இல்லை, வலியெல்லாம் இல்லை எனக்கு.
சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நான் வந்து கொஞ்சம் ஒரு வேலைக்காக ஒரு இதுக்காக கொஞ்சம் மலை ஏறுறதில்ல.
சரி, சரி, மலை ஏறத நிப்பாட்டிட்டியா?
ஏன்னா மலை ஏறுனா மறுபடியும் ஏன்னா வீட்டில் பேசுகிற மலை ஏறி மறுபடியும் கால் வலிச்சா இன்னும் அப்புறம் இன்னும் வயசாயிருச்சு அப்படின்ட்டு.
வலிச்சா? சரி சரி,
நான் சொன்னேன், எனக்கு வயசாகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இருந்தேன்.
ஆமா, நல்லா எங்காதான் இருக்கிறீங்க.
இருந்தாலும் நீங்கள் வந்து நடங்கன்னு சொன்னா நடக்க ஆரம்பித்தேன்.
சரி
இப்போ எப்போதும் 3 கிலோமீட்டர் நடப்பேன்.
சரி,
இப்போ கொஞ்ச நாளாக வந்து 5 இதுக்கு போகிறதுனால ஒரு 5-6 கிலோமீட்டர் நடக்க ஆரம்பிச்சிட்டேன்.
சரி, 4 வருஷத்துக்கு பிறகு இப்ப வந்து எதுவும் வலி இருக்குதான்னு கேக்குறேன்.
வலி இல்லை, அது நடக்க இல்லை தான் வலிச்சிச்சு.
லைட்டா அந்த வலிக்கிறது.
மற்றபடி நான் இப்போ உட்காரலாம், அதாவது சமணம் போட்டு இப்படி உட்காரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, உட்காந்து காமிங்க. சரி, அல்ஹம்துலில்லாஹ். இப்ப சமணம் போட்டு உட்கார முடியுது, அத்தியாயத்துல உட்கார முடியுது.
உட்காரலாம், அத்தாயத்தை உட்காரலாம். இப்போ அத்தாயத்தை உட்காரலாம், இந்த அத்தாயத்துல அப்படியே அத்தாயத்து கடைசிலேயே இப்படி உட்காந்துருந்தேன்.
உட்காந்து காமிங்க. சுபஹானல்லாஹ், வெரி குட் குட். அத்தை ஆகிரி உட்காந்துருங்க, கடைசியில இருந்து உட்காந்துருங்க, எந்திரிங்க.
அப்படியே பிரச்சனை இல்லை.
ஓகே. இப்போ வந்து இந்த நம்ம நான் அன்னைக்கு செக் பண்ணி பார்த்ததுல மசில் பெயின் மட்டும் இருந்துச்சு, பழைய வலி மாதிரி இல்லை, வீக்கம்லாம் இல்ல.
ஆமா, இன்னைக்கு முந்தி வீக்கமா இருக்கும்.
ஆமா, வீக்கமா இருந்துச்சு. இப்போ பிசியோ, அதாவது இப்ப என்னன்னா நம்ம வந்து இது ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் காத்து கொடுக்கறது.
பிரச்சனை பிரச்சனை
பிசியோ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பிசியோதெரப்பிலே சரிப்படுத்திட முடியுமா அப்படிலாம் யோசிப்பாங்க.
முடியும் முடியும், பிசியோதெரபி முடியும்.
சரி சரி, அவங்க டேக் கேர் பண்ணணும்.
ஆனா பேஷண்ட்டை டேக் கேர், அவங்க டேக் கேர் பண்ண, அவர் டேக் பண்ணா இதை போய் வீட்டுல செய்யணும்.
இது நல்ல அருமையான பாயிண்ட். அதை சொல்லுங்க, பேஷண்ட் வீட்டுல செய்யணும்.
டாக்டர் சொல்லி கொடுத்தா செய்யணும். இப்ப நான் அதை ஃபாலோ பண்ணதுனால அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கு.
சரி சரி, அல்ஹம்துலில்லாஹ்,
இந்த ஓடுறேன், குதிக்கிறேன், நல்லா இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ் செய்யறேன்.
எல்லா வேலையும் செய்றீங்க. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ காலை வந்து செக் பண்ணி பார்ப்போம், சரியா?
சரி, ஓகே
ஓகே, பாஸ் பண்ணலாமா? ஓகே மக்களை இப்ப பாருங்க, நம்ம அண்ணனுடைய காலை பாருங்க. முன்னாடி கொஞ்சம் கால் வளைஞ்சாப்புல இருக்கும். இந்த கால் இங்க பாருங்க, காமிங்கம்மா, கால் வந்து வளைஞ்சாப்புல இருக்கும். பிசியோதெரபி பண்ணி நல்லா எக்ஸசைஸ் பண்ணி அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா காலை ஸ்ட்ரைட் ஆக்கிருக்காங்க. அது ஜெனு வேறம்னு சொல்லுவோம், இந்த போர்டுக்குன்னு சொல்லுவாங்க, இப்படி வளைஞ்ச கால் உங்களுக்கு. ஆனா அல்ஹம்துலில்லாஹ் பிசியோதெரபி பண்ணி நார்மலுக்கு வந்துருச்சு. ஓகே, நேரம் வந்திருக்குது. இதெல்லாம் எக்ஸசைஸ் தான், வேற சர்ஜரியே எதுவுமே பண்ணல. ஆனா இப்ப காலை முதல்ல தூக்க முடியாது, டைட்னஸ் இருக்கும். இப்ப டைட்னஸ் இல்ல. ஏன்? Very good. இந்த காலும் நல்லா டைட்னஸ் இல்ல, நல்லா இருக்கு. ஆனா காலை மடக்கி நீட்டுங்க, ஃபுல் மூமெண்ட்ஸ். முன்னாடி ஃபுல்லா மடக்க முடியாது, ரொம்ப வீங்கி இருந்தது. Okay, correct, very good. Okay, காலை நான் உங்களுடைய பவர் பாக்குறேன். காலை மேல தூக்குங்கண்ணே. Very good, very good. Muscle power 5. இப்ப இது என்ன செய்யணும், இப்படி மேல தூக்கணும், இப்படி மேல தூக்கணும்னு.
ஓகே ஓகே,
மேல தூக்குங்க. அட்டேங்க அப்பா, இந்த பக்கம். Very good, super super. அண்ணா அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம்.
பிரச்சனை இன்ஷா.
மக்களுக்கு ஒரு வந்து ஒரு என்ன மக்கள் என்ன உங்க நீங்க உங்களிடமிருந்து மக்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கணும். என்ன அட்வைஸ் கொடுக்குறீங்க? ஆர்த்ரைட்டிஸ் பெயின் வந்தா இல்ல பேக் பெயின் எது வந்தா என்ன பண்ணணும் அப்படிங்கறத நீங்க மக்களுக்கு சொல்லுங்க.
அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், டாக்டர் இங்க வர்றது நல்லது.
சரி சரி சரி,
பிசியோதெரபி பண்ணணும், அவசியம் பண்ணணும். பண்ணிட்டா டெய்லி நீங்க மாசக்கணக்கில் பண்ண தேவையில்லை.
தேவையில்லை.
அது டாக்டர் செய்யற 5 நாள் செய்யறாளா, செஞ்சுட்டு மர வலிச்சா நீங்க வாங்க.
சரி,
ஆனா டாக்டர் சொல்லி எது எதுக்கு எப்படி எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்குறாங்களோ அதை நீங்க வீட்டுல வந்து சும்மா இருக்கல, காலையும் சாயந்தரம் செஞ்சுலாக்க சும்மா தான் வீட்டுல உட்காந்துருக்கோம், அது செஞ்ச வாங்க.
ஆமா, அல்ஹம்துலில்லாஹ், very good very good very good.
அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப பெனிஃபிட்.
சொல்ற கொடுக்குற எக்ஸசைஸை செய்யணும், அவ்வளவுதான்.
ஆமா, எக்ஸசைஸ் தான் வேணும், வீட்டுல செய்யணும்.
இங்க மட்டும் செஞ்சா பத்தாது, வீட்லயும் செய்யணும். அதான் அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். இதுதான் ரொம்ப முக்கியம்.
அது இதுதான் சார் இப்ப நான் என்ன சொல்றேன், டாக்டர் சொல்லத்தான் செய்வ, இங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கத்தான் செய்வ.
சரி, ஆமா,
அப்ப மருந்து சாப்பிட நீங்க தானே, அவர் சாப்பிட முடியாதுல்ல.
நீங்க அது சரி, super super. Okay, thank you thank you மக்களே. என்ன செய்யுங்க, கண்டிப்பா பிசியோதெரபி பண்ணுங்க.
ஓகே, இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப சிவியரா இருந்தா நாங்க வந்து அதை போட்டு உடனேயே நாங்க வந்து சர்ஜரி ஆபரேஷன் பண்ணிருங்க அப்படின்னு சொல்ல மாட்டோம். முடிஞ்ச வரைக்கும் பிசியோதெரபிலேயே நாங்க உங்களுக்கு கியூர் கொடுப்போம்.
ம்
அதுக்கு மேல அல்லாஹ்வுடைய கிருபை, கடவுளுடைய கிருபை.
ஆமாம்,
ஸோ என்ன செய்யுங்க, பிசியோதெரபி நீங்க பண்ணுங்க, வீட்லயும் எக்ஸசைஸ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு குணம் கிடைக்கும்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
ஓகேயா? ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப thanks.
Okay, thanks அண்ணா. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.